லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானகிருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தல் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதேடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினேழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே ஏழாம் திருமுறையிலே வரக்கூடிய இரண்டாவது பாசுரம் ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். இந்த பதினோராம் பத்தினுடைய ஏழாம் திருமொழி என்பது நம்முடைய அங்கங்கள் படைக்கப்பெற்றதே பெருமாளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அவனை பற்றி பேசுவதற்கும் அவனை அனுபவிப்பதற்கும் தான் என்பதை தவிர வேறு ஏதாவது இருந்தால் இந்த உபகரண இந்த உபகரணங்களால் நமக்கு என்ன பயன், அவற்றை வைத்திருந்து நாம் என்ன பிரயோஜனப்பட போகிறோம் என்று பெருமாளை நினைக்காத, பார்க்காத, பேசாத வாயையும் உடலையும் என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார் பாசுரங்களிலே. முதல் பாசுரத்திலே அவனை பார்க்காத கண் கண்ணா என்று கேட்டவர் இந்த பாசுரத்திலே அவனை பற்றி பேசுவதை கேட்காத காது என்ன காது என்று கேட்கிறார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிமுலோக திவாகரம் இஷிகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணனிபுரி பரகாலன் படுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது பாசுரம். நீள்வான் குரல் உருவாய் நின்றிரந்து மாவலிமண் தாளால் அளவிட்ட தக்கணைக்கு மிக்கானை தோளாத மாமணியை தொண்டர்க்கு இனியானை கேளா செவிகள் செவியல்ல கேட்டாமே. மிருகங்கள் பாய்வதற்கு முன்னால் பதுங்கும். புலியோ மற்றவையோ பாய வேண்டும் என்றால் பதுங்குவது போல தான் பெரிய உருவம் எடுக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு சிறியவனாக வந்தானா மகாபலி சக்கரவர்த்தி. அப்படி வந்து அவனிடம் மண்ணு கேட்கிறான். சுக்கராச்சாரியார் தடுத்த போதிலும் கூட வந்து கேட்பவன் பெருமாளாயிருந்தால் அதை விட எனக்கு பெரும்பாக்கியம் என்ன என்று நினைத்து மாவலி கொடுக்கிறான். கொடுத்த உடனேயே மூன்றடியால் உலகம் முழுவதும் ஈரடியால் உலகம் முழுவதையும் அளத்தான். அப்படி அளவிட்ட பெருமாள் தான் தக்கனைக்கு மிக்கானை. தட்சணை என்பது வடசொல். தக்கனை என்றால் அக்ரபூஜை என்று சொல்வார்கள். மகாபாரதத்திலே தர்ம ராஜசூயாக முடித்து முடித்துவிட்டு யாருக்கு முதன் முதலாக அக்ரம் என்றால் முதல் என்று அர்த்தம், யாருக்கு முதல் மரியாதை செய்ய வேண்டும் என்று சபையிலே வருகிறது. அப்படி சபையிலே வருகிற போது சகாதேவன் சொல்வான், இந்த சபையிலே எவ்வளவோ பெரியவர்கள் இருந்தாலும் அந்த பெரியவர்களை காட்டிலும் மிக பெரியவன் யார் என்று கேட்டால் அது கிருஷ்ணன் தான் என்று சொல்வான். அக்ரபூஜைக்கு காரணமானவன், அக்ரபூஜைக்கு அருகதி உள்ளவன் அவன் தான் என்று சொல்லுவோம் போது சிசுபாலன் எழுந்து, குலத்தில் முதியவரான பீஷ்மர் இருக்க, உங்களுக்கு கற்றுத்தந்த துரோணாச்சாரியார் இருக்க, மற்றவர்களெல்லாம் இருக்க, அறிவு கெட்ட தர்மனே நீ எப்படி இவனை தேர்ந்தெடுப்பாய் என்று கேட்கிறான். கண்ணனிடம் நூறு முறை அபச்சாரம் பட்டால்தான் அவனுக்கு மரணம் என்பது அவன் தாய் பெற்ற வரம், சிசுபாலனுடைய தாய் பெற்ற வரம். அவன் கண்டபடி திட்டிக் கொண்டே இருக்க கண்ணன் அதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்க ஒரு நிமிடத்திலே சிசுபாலன் சொல்வான், இதோ தருமனை கொல்லுகிறேன் என்று தருமனை கொல்ல பாய்கிற பொழுது கோபம் வந்த கிருஷ்ணன் அவனை தன்னுடைய சக்கராயுதத்தால் கொல்வார். இது மகாபாரதம். தக்கனைக்கு உன் மிக்கானை என்றால் அக்ரபூஜைக்கு தகுதியானவன் அவன்தான். தோளாத மாமணியை போல என்றால் மாமணிகள் எல்லாம் ரத்தனம் போல மின்னுகிற மணிகள். ரத்தனத்துக்கு நடுவிலே கயிறை கோர்த்து விட்டால் அது ஒளி குன்றி போகும். ஆனால் அதே ரத்தனத்தை ஒரு பெட்டியிலே வைத்திருந்தால் எப்படி ஒளி குன்றாமல் இருக்குமோ அப்படி ஒளி குன்றாமல் இருக்கக்கூடியவன் அவன். அவனுக்கு பக்தர்களுக்கு போக்கியமானவன். எம்பெருமானை பற்றி பேச வேண்டும், கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பக்தர்களுக்கு எப்போதும் இன்பமானவன். அப்படி அவனை பற்றி பேசாத காதுகளை, பேசுவதை பற்றி கேட்காத காதுகள் என்ன காதுகள், அது காதுகளே அல்ல என்று பெரியோர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. எம்பெருமானுடைய திருப்புகழை கேட்பதற்கே செவி படைத்ததற்கு பயனாதலால் அப்படி கேட்க பெறாத செவிகள் செவி அல்ல. நிலத்தில் உள்ள பாழைகளோடு அவற்றும் ஒன்றாக கருத வேண்டுமே தவிர பாழாய் போனதாய் நினைக்க வேண்டுமே அது காது அல்ல என்று சொல்கிறார். தோளாத மாமணியை என்றால் ரத்தனத்திற்கு துளையிட்டு விட்டால் அது ஒளி குன்றி போகும். ஆனால் முழுமையான ரத்தனத்தை பெட்டியிலே வைத்து பார்த்தால் ஒளி குன்றாமல் இருக்கும். அப்படி ஒளி குன்றாமல் இருக்கக்கூடிய ரத்தனத்தை போன்றவன் அக்ரபூஜைக்கு ஏற்புடையவன், தொண்டர்களுக்கு இனியவன். அவனை பற்றி பேசாத கேட்காத செவிகள் என்ன செவிகள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். செவி படைத்த பயன் பெருமாளை பற்றி கேட்பதுதான். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நீள்வான் குறள் உருவாய் நின்றிருந்து மாவலிமன் தாளால் அளவிட்ட தக்கனைக்கு மிக்கானை தோளாத மாமணியை தொண்டர்க்கு இனியானை கேளா செவிகள் செவியல்ல கேட்டா கேட்டாமே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாபா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.